மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் வாலாஜா மற்றும் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் நகர கூட்டுறவு சங்கத்தின் புதிய 2 கிளைகளை திறந்து வைத்து 97 பயனாளிகளுக்கு 1.86 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு கடன் உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் கூட்டுறவுத்துறையின் சார்பில் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் கடப்பேரி ஊராட்சி உதயம் நகரில் VL தனி 116 சுமை தாங்கி நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளையினை திறந்து வைத்து 56 பயனாளிகளுக்கு விவசாய பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடன், சுய உதவிக்குழு கடன் உள்ளிட்ட 1.22 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடன் உதவிகளை வழங்கினார். இந்த புதிய கிளையின் மூலமாக திருப்பாற்கடல், அத்திப்பட்டு, காவிரிப்பாக்கம் பேரூராட்சி ஆகிய பகுதிகளிலுள்ள விவசாயிகள், பொதுமக்கள், மகளிர்கள் பயனடைவார்கள். தொடர்ந்து அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் பெருங்களத்தூர் ஊராட்சி இந்திரா நகரில் VL தனி 121 வளர்ப்புறம் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளையினை திறந்து வைத்து 41 பயனாளிகளுக்கு விவசாய பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடன், சுய உதவிக்குழு கடன் உள்ளிட்ட 63.53 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடன் உதவிகளையும் என மொத்தமாக வாலாஜா மற்றும் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் 97 பயனாளிகளுக்கு 1.86 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு கடன் உதவிகளை வழங்கினார்கள். இந்த புதிய கிளையின் மூலமாக பெருங்களத்தூர், என்எம் கண்டிகை, முஸ்லிம் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் மகளிர்கள் பயனடைவார்கள். இதனைத் தொடர்ந்து புதிதாக துவங்கப்பட்ட இக்கிளைகளில் விவசாயிகள், பொதுமக்கள், மகளிர் உள்ளிட்ட பயனாளிகளின் புதிய கணக்குகள் துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி ஜெயந்தி திருமூர்த்தி, இணை பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் திருமதி மலர்விழி, துணை பதிவாளர்கள் திரு சிவமணி, செல்வி ஸ்வேதா, ஒன்றிய குழு தலைவர்கள் திரு வெங்கட்ரமணன், திருமதி நிர்மலா சவுந்தர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் திருமதி அம்பிகா பாபு, கூட்டுறவு கடன் சங்க செயலாளர்கள் திரு கண்ணன், திரு சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் திரு சண்முகம், திருமதி சுமதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.